ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ட்ரீம் ஹோம் தமிழ் இன்னைக்கு நம்ம சொல்ல ரெண்டே கால் சென்ட் லேண்டரில் கட்டப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் நார்த் ஃபேசிங் டூ ஸ்டெப் டூப்ளக்ஸ் பார்த்தினா எல்லா பார்க்க போறோம் இந்த வீடு இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் இது ரெண்டுமே வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம் நம்ம வீட சுற்றிலுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு பிரீமியம் சைட்டுக்குள்ள தான் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போற நேஷனல் ஹைவேலே லொக்கேட் இருக்கிற இந்த மரன் காலேஜ் கப்பல் காலேஜ் உங்களுக்கே தெரியும் நிறைய பேர் நீங்க பாத்திருப்பீங்க அந்த கப்பல் காலேஜுக்கு எக்ஸாக்ட் பேக் சைட்ல நேஷனல் இருந்து ஜஸ்ட் ஆஃப் கிலோமீட்டர்ல இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு சோ ஒத்தக்கால் மண்டபத்துக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு ஸோ கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்ல நீங்க வீடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கானதான் இந்த வீடு இதுல இருக்கிற ரெண்டு வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கான்செப்ட்ல ஒரே மாடல கட்டிருக்காங்க ஸோ ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா வடக்கு பாத் சைட்ல வடக்கு வசல் வச்சு கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியா வச்சிருக்காங்க சோ வீடு பாத்தீங்க அப்படின்னா சென்ட் அப்படிங்கிற லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல பில்ல பெரியா கொடுத்து வடக்கு பார்த்த சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி மேண்டு வரைச்சு சூப்பராக கட்டிருக்காங்க வீட்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங் கூட கிரௌண்ட் ஃபுளோருக்கும் சேர்த்து ரெண்டு லிவிங் ஏரியா பிளான் பண்ணி இளத்தரசிகளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிச்சன் கம் டைனிங் வித் ஸ்டோர் ரூமோட கொடுத்து கிரவுண்ட் ஃபோர்ல ஒரு பெட்ரூமும் ஒரு பெட்ரூம் வித் ஓப்பன் பால்கனி செட்டப்போட கொடுத்துருக்காங்க ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வெளியில அவுட் சைட் காமன் பாத்ரூம் போர்வெல் நலத்தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன் இந்த மாதிரி ஏ டு செட் ஃபெசிலிட்டிஸ் கொண்ட ஒரு பக்கமான லொக்கேஷன் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு ஸோ கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பத்தி உங்களுக்கே தெரியும் நிறைய காலேஜஸ் இருக்கிற ஏரியா அது மட்டும் இல்லாம இங்க இருந்து நம்ம ஈச்சனாரி வழியா உக்கடத்தை வந்து ஈஸியா அக்சஸ் பண்ணிக்கலாம் அது கூடவே தென் மாவட்டங்கள் லைக் மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி இங்க இருந்து நீங்க வரீங்க அப்படின்னா இந்த பைபாஸ்ல இருந்து நீங்க உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வீட்டுக்கான வீட்டுக்கானுக்கு லேயர் அண்ட் பாக்ஸ் எல்லாம் பண்ணி எலிவிஷனுக்கு மூணு கலர் மட்டும் யூஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணிருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி இருபத்தஞ்சில ரோடு இருக்குது வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் எதற்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு லேசர் கட்டிங்ல டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டில் செஞ்ச கேட் டெப்ல போட்டிருக்காங்க கேட் ஓபன் பண்ணதும் கார் பார்க்கிங் சைஸ் பத்துக்கு பதினாலு பார்க்கிங் ப்ளோ ஹெவி டூ பார்க்கிங் பண்ணிருக்காங்க வீட்டோட லெஃப்ட் சைட்ல வீட்டுக்கான அவுட் சைட் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க மூன்றரைக்கு ஆறு அப்படிங்கிற சைஸ்ல வீட்டோட ரைட் சைட்ல ஒரு மூணு அடிக்குரிய விட்டு இருக்காங்க பார்க்கிங்ல நமக்கு இந்த வீட்டுக்கான போர் வெள்ளம் சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் கப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பவம் கொடுத்துருக்காங்க போட்டிக்கோட நார்த் அண்ட் ஈஸ்ட் ஃபீஸிங் வால் ஃபுல்லாமே கீழே இருந்து மேல வரைக்கும் கிரே வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஜெரமிக் வால் டெலிட் பண்ணிருக்காங்க வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டிக்கோட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து பண்ணிருக்காங்க அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஷ்டு பண்ணிருக்காங்க மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் பத்துக்கு இருபது அப்படிங்கிற சைஸ்ல நல்லா லென்தியா கொடுத்துருக்காங்க ஃப்ளோரிங் ஃபுல்லோமே மைல்டு கலர் காம்பினேஷன்ல கிளாஸ் ஃபினிஷ் வெட்டி வெட்டஸ்ல பண்ணியிருக்காங்க அண்ட் சீலிங்ல நிறைய பாட்டெட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்கான ப்ரௌசன் கொடுத்துருக்காங்க ஹாலோட ஒன் சைடு வால் ஃபுலோவுமே ஆரஞ்சு கலர்ல பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க ஹாலுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசில தான் போட்டிருக்காங்க ஹாலுக்கு அடுத்து வீட்டுக்கான கிச்சன் கம் டைனிங் இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க கிச்சனோட வால் ஃபுல்லோவுமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷன்ல டெலிஸ்ட் பண்ணியிருக்காங்க கீழே இருந்து மேலே வரைக்குமே கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஸ்டேப்ல கொடுத்துருக்காங்க அண்ட் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டைனிங் ஏரியாவில் நமக்கு ரைட் சைடில் த்ரீ லேயரில் பெரிய வால் செல்ஃபோ மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க டைனிங் அடுத்து கிச்சனுக்கான ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க பத்துக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் அண்ட் டைனிங் ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக இந்த கிச்சனுக்கு அடிஷ்னலாக ஸ்டோர் ரூம்லாம் கொடுத்து இல்லத்தரசு பிடிச்ச மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க அடுத்து இந்த வீட்டோட கிரௌண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வீட்டில் உள்ள ரெண்டு பெட்ரூமுக்குமே அலுமினியம் பிடிங்கல டிசைன் பண்ண டோர் போட்டிருக்காங்க பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸ்ல இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃபுளோர்கான்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயர்ல ஒரு வால் செல்ஃபோ மேல காங்கிரீட் போட்ட ஸ்லாபோம் கொடுத்துருக்காங்க பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுளோமே லைட் பர்பிள் கலர்ல பெயிண்டிங் பண்ணிருக்காங்க நாலுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸ்ல இந்த கிட்ஸ் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க பாத்ரூம்க்கு வர பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு போட்டு கொடுத்துருவாங்க அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான போயிட்டு மேல வந்து என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பாக்க போறோம் ஸோ ஸ்டேர் படிக்கிட்டு ஃபுல்லோமே பாலிஷ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணிருக்காங்க ஹேண்டிலுக்கு உடன் பில்லரோட எஸ்எஸ்ல ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டேர் ஒட்டி வர வால டபுளை எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே நிறைய ஸ்பாட் எட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் ஃபுளோர்கான ஹால் இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு இந்த ஹாலோட ஒன் வால் ஃபுலோவுமே கிரீன் கலரில் பெயிண்டிங் பண்ணிருக்காங்க இந்த ஹாலுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க ஹாலுக்கு அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோர்ல கேட்ட இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் ஸோ பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸும் கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லோமே பிங்க் கலர்ல பெயிண்டிங் பண்ணிருக்காங்க பத்துக்கு நாலு அப்படிங்கிற சைஸ்ல ஒரு பெரிய அட்டாச் பாத்ரூம் கொடுத்திருக்காங்க இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஏத்த மாதிரியே இந்த அட்டாச் பாத்ரூமுக்கு ஒயிட் அண்ட் கிரே கலர் கம்பினேஷன் டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க பாத்ரூம்க்கு வர பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் பைப் கனெக்ஷன் பிளம்பிங் ஒர்க் இதெல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க அண்ட் இந்த ஹால்ல இருந்து நம்ம இந்த வீட்டோட ஓப்பன் பால்கனி அக்சஸ் பண்றதுக்கு உட்ல செஞ்ச ஒரு டோரும் போட்டுருக்காங்க இந்த வீட்டுக்கான ஓப்பன் பால்கனியை அக்சஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா துணி தோழிக்கிற்கான கல் வச்சு கொடுத்திருக்காங்க அண்ட் இந்த ஓப்பன் பால்கனி நல்லா ஸ்பேசியஸா கொடுத்துருக்காங்க இங்கேருந்து இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ்ஸாக அக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டார்கேஜ் கொடுத்துருக்காங்க அண்ட் இதுல நமக்கு துணி போறதுக்காக டீ ஆங்கிள்ஸும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஸ்டார்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க ஸோ நம்ம மேலே ஏறும்போது பயமே இருக்காது நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை வந்து ரீச் பண்ணிட்டோம் ஸோ டெரஸோட ரைட் கார்னரில் நல்ல அண்ட் சப்பு தனி இது ரெண்டுக்குமான தனித்தனி வாட்டர் டேங்க்கான ப்ரோசனம் கொடுத்துருக்காங்க ஸோ டேங்கை வந்து கீழே வச்சிருக்காங்க ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வீட்டுக்கும் அந்த நேஷனல் ஹைவேக்கும் எவ்வளவு பக்கு அப்படின்ட்டு அதில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது ஸோ அதில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது நீங்க பாத்தீங்கன்னால தெரிஞ்சிருக்கும் ஸோ மரேன் காலேஜும் பாருங்க எவ்வளோ பக்கத்து இருக்குது அப்படின்ட்டு ஸோ இன்னொயே வெயிட் பண்ணுறீங்க சீக்கிரமாக டிலே பண்ணாம டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைன்னா வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணிருந்தீங்க நீங்க டீடெயில்ஸ் கேர் தெரிஞ்சிக்கலாம் நீங்க நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிட்டு நீங்க நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம் மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நன்றி வணக்கம்